செப்டம்பர் மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருக்கீங்க மேம்.
ம்
ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அந்த வகையில் இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு இந்த மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்கள் பைல் ஒன் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ். யாராக இருந்தாலும் அதை நீங்கள் இந்த மாதம் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களோட பிளானிங்கில் நிச்சயமாக நீங்கள் வந்து கரெக்டாக இருப்பீங்க. உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் நிச்சயமாக வந்து கிடைக்கும். எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது. நீங்கள் தான் அந்த இடத்துக்கு கரெக்டாக போய் சேரவே இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு டெசிஷனை நீங்கள் கரெக்டாக எடுக்காமல் இருக்கீங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pranic healer Rekha the tarot queen அப்படின்னு இவங்களை சொல்லலாம். டேரோ கார்டு ரீடிங்ல வேர்ல்டு ஃபேமஸான ரேகா மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு ரேகா த டாரட் குவீனின் அன்பான வணக்கங்கள்.
செப்டம்பர் மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருக்கீங்க மேம்.
ம்
ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அந்த வகையில் இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு இந்த மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேம்.
நிச்சயமா பார்த்துடலாம். பார்த்துட்டு இருக்க நேயர்கள் விருச்சிக ராசியா இருந்தா கீழே தெரியிற பைல்ல ஏதாவது ஒரு பைல சூஸ் பண்ணுங்க. என்ன பைல், நம்பர் ஒன்னா டூவா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கான பிரபஞ்சம் சொல்லும் செய்தி காத்துட்டு இருக்கு. நீங்க பைல் ஒன் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான universe message. Pile two choose பண்ணவங்களுக்கும் பிரபஞ்சம் வந்துட்டு உங்களோட பிளான்ஸ் எல்லாம் நிச்சயமா நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. நீ ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட எல்லா வேலைகளையும் நீ செய்யறதுனால நிச்சயமா அதுக்கான அவுட்கம் தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு எஸ்பெஷலி வந்து நீங்க ஒரு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதாவது வற்றாத நதி மாதிரி உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு அவங்களுக்கு சர்வ் பண்றதுக்கான அதாவது பொருட்கள் எல்லாம் நீங்க வந்து நிறைய ஸ்டாக் பண்ணிட்டே இருக்கீங்க. இது ஏன் இப்படி கரெக்டா நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட பிளானிங். நீங்க முன்னாடியே வந்துட்டு ஒரு பிளான் போட்டு அழகா வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்யறவர்களும் உங்களுக்கான சப்போர்ட்டை நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி அந்த இடத்துல வேலை செய்யறவங்க வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட ரொம்பவே அன்பா நடந்துக்கிறாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்துட்டு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இந்த மாதிரி கிளாத் ரிலேட்டடான பிஸ்னஸ்ல தான் நிச்சயமா இருப்பீங்க அப்படிங்கிறத நம்புறேன். சில பேருக்கு வந்துட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லாத மாதிரியான ஃபீலிங் கூட இருக்கும். ஏன்னா வீட்டில் யாரோ ஒருத்தர் வந்து உங்களை வந்து புண்படுத்திட்டே இருக்காங்க. அதாவது அன்னெசரியான வார்த்தைகள் யூஸ் பண்ணுறதுனால இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கும்போதோ இல்லை அந்த பிளான் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணி ஓகே நான் போய் இந்த வேலையை இன்னைக்கு நான் முடிச்சுட்டு வரப்போகிறேன் அப்படின்னு நீங்கள் கிளம்பும்போது அவங்க வந்து ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி வந்து உங்களை கஷ்டப்படுத்திடுறாங்க. அதனால அந்த விஷயத்தை யோசிச்சு நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும்போது அது உங்களோட பிளான்ல வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும்போது ஃபினான்ஸில் நிச்சயமாக ப்ராப்ளம் வரும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும் இந்த செப்டம்பர் மந்த் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி பேச வராங்க, முக்கியமான வேலைக்கு நீங்க கிளம்பிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து உங்ககிட்ட சொல்ல வராங்க, ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னா கவனமா ஒரு நிமிஷம் நிறுத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கவனமா நீங்க கேளுங்க. அப்போ அவங்க பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் இல்லையா? அவங்க பேச்சுல வார்த்தைகள்ல மாற்றம் வர்றதை உங்களால உணர முடியும். அந்த டைம்ல உங்களுக்காக நீங்க உங்களோட குரலை உயர்த்தி, அல்லது இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஃபர்ஸ்ட் இந்த வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு உங்களுக்கான பிளானிங் என்ன வச்சிருக்கீங்களோ அதை முடிச்சுட்டு வந்து அந்த கான்வர்சேஷனை திரும்ப கண்டினியூ பண்ணுங்க. அது யாராக இருந்தாலும் அதை நீங்க இந்த மாதம் இந்த மாதிரி நீங்க செய்யும்போது உங்களோட பிளானிங்ல நிச்சயமா நீங்க வந்து கரெக்டாக இருப்பீங்க. உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் நிச்சயமா வந்து கிடைக்கும். நீங்க பைல் டூ சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ். செப்டம்பர் மாதம் நீங்க ஏதோ ஒரு டெசிஷனுக்காக காத்துட்டு இருக்கீங்க. அந்த டெசிஷன் உங்களுக்கு ஃபேவரபிளாக வரணும் அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு வேலையை இன்னும் பெண்டிங்காக வச்சுருக்கீங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்து அதில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அந்த டெசிஷன் உங்களுக்கு ஃபேவரபிளாக நிச்சயமாக வரும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பிரபஞ்சத்துக்கிட்ட இமீடியட்டாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ, பைல் டூ சூஸ் பண்ணீங்களோ, அது என்ன விஷயம் இப்போ யோசிச்சிங்க, அதை இமீடியட்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நிறையவே இருக்குது இல்லையா? இப்போ ஜஸ்ட் வந்து கண்களை மூடி சுவாசத்தின் மேலே கவனம் வைத்து, நிச்சயமாக இது ஃபினான்ஸ் ரிலேட்டடான ஏதோ ஒரு டெசிஷன் தான் நீங்கள் எடுக்க விரும்புகிறீங்க. கண்களை மூடி ட்ரிபிள் எயிட், அதாவது எயிட் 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 அப்படிங்கிற நம்பரை வந்து உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். பணம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதுக்கான நிச்சயமான டெசிஷன்ஸை, அதாவது கரெக்டான டைமில் கரெக்டான டெசிஷன்ஸை நீங்கள் எடுக்க முடியும். இது இன்னொரு விஷயம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப். ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு செலிப்ரேஷன் நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஏதோ ஒரு விஷயம் உங்களோட பார்ட்னர், எஸ்பெஷலி லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸான நியூஸ் வந்து காத்துட்ருக்கு. கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, உங்கள் பேரண்ட்ஸோட சம்மந்தத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் அவங்க உங்களுக்கு ஓகே சொல்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்போவுமே இந்த மாதம் உங்க கூட இருந்துகிட்டே இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் அவங்களோட ஈடுபாடு, சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். உங்களோட குழந்தைகள் இருக்காங்க, உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க மீது நிச்சயமாக நீங்கள் கவனம் வைக்கணும். என்ன மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து சைக்கிள் ஓட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வந்து அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களோட ஹெல்த் ரிலேட்டடான மேட்டர்ஸில் அவங்க விளையாட போகும்போது இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் நிச்சயமாக கவனமாக இருக்கணும். உங்களுக்கு நிறைய பண வரவு இந்த மாதம் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை நிறைய இருக்கணும். ஸ்பிரிச்சுவாலிட்டியில் கவனத்தை செலுத்துங்க. நிறைய வந்து பர்பிள் கலர்ஸ் இருக்க மாதிரியான ஆடைகளை வந்து நீங்கள் போட்டுக்கணும். போட்டிங்க அப்படின்னா மெடிடேஷன், ஃபோக்கஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் தான் வந்து உங்களுக்கு எங்கே வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த கார்டு பார்த்தீங்க அப்படின்னா யாருமே இல்லாத ஒரு இடத்துல விளக்குகள் மட்டும் எ எரிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி தான் உங்கள் மைண்டும் இப்போ இருக்குது.
எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கு. நீங்கள் தான் அந்த இடத்துக்கு கரெக்டாக போய் சேரவே இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு டெசிஷனை நீங்கள் கரெக்டாக எடுக்காமல் இருக்கீங்க. செப்டம்பர் மாதமும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிறைய வரும். எஸ்பெஷலி பணம் ரிலேட்டடான விஷயங்களில் தெளிவான முடிவுகளை நீங்கள் நிச்சயமாக செப்டம்பர் மாதம் எடுக்கணும். உங்களுக்கு நிறைய ஃபினான்ஸ் பிளாக்கேஜஸ் வந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் ஃபினான்ஸ் ரிலேட்டடான ஹீலிங் எடுத்துக்கோங்க. ஹீலிங் மியூசிக்ஸ்லாம் இப்போ நிறைய யூடியூப் சேனல்ஸில் அவைலபிளாக இருக்கு இல்லையா, அதில் பணத்துக்கான ஹீலிங்கை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. தினமும் காலையில் வந்து நல்லா மியூசிக்ஸை கேட்குறது, இந்த மாதிரி வந்து பாட்டெல்லாம் வந்து நீங்கள் காலையில் கேட்கும்போது பணம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வரும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். விருச்சிக ராசிக்கு இந்த செப்டம்பர் மந்த் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவாகவும் அருமையாகவும் சொன்னதற்கு நன்றி மேம்.
நன்றி.